வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கெட்டப்பில் இருக்கும் பேக்ரவுண்ட்லாம். இது நான் கிடையாது, என்னுடைய பையன் வந்து இளையவன் வந்து, என்னப்பா நீங்கள் பெரிய யூடியூப்பர் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னேன், நான் பெரிய யூடியூப்பர்லாம் கிடையாது, நான் ஒரு ஏழை யூடியூப்பர்னு சொல்லினேன். இருந்தாலும் என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கேன், இது நான் பொறுப்பு கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து, கடந்த வாரத்தில் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க, பயிற்சி எப்போ சார் நடக்கும், தங்கி பார்க்குற மாதிரி வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், தங்கி பார்க்குறது மாதிரி இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். எல்லோரும் நோட் பண்ணிக்கிங்க. வருகிற 31ஆம் தேதி ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, இந்த புதுசாக வர விரும்புகிறவர்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகள் செய்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். செலவுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது உங்களுடைய செலவுகளை நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்துட்டு போகிறது அந்த செலவு நீங்கள் பார்த்துக்கோங்க. பயிற்சிக்கு வந்து இலவசம்தான், ஆனால் உங்களுடைய வந்துட்டு போகிற செலவு, பயண செலவு மற்றும் உணவு வகைகள், இந்த சாப்பாடெலாம் நீங்கள் பார்த்துக்குங்க. பயிற்சி இலவசமாக சொல்லிக் கொடுப்போம். எத்தனை பேர் வர்றீங்க அப்படிங்கிறது முன்கூட்டி தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகள், இன்னும் கொஞ்சம் ஆட்கள் என் கூட சப்போர்ட்டுக்கு, ஹெல்ப்புக்கு, உங்களுக்கு உதவியாக ஏற்பாடு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் 31ஆம் தேதி ஒரு 10 மணிக்கு மேல் 2 மணி வரைக்கும், மதியம் வரைக்கும் ஒரு சில நுணுக்கங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, புதுசாக பழகிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல வேலை பார்க்கறதாலும் சரி, டவுட்டுகள் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வாங்க. நேரடியாக ஒரு நாள் நம்ம கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இந்த நேரத்தை கொடுக்கலாம்னு சொல்லி நினச்சிருக்கேன். வாருங்கள், வந்து பயன்பெறுங்கள். ஒரு நாளில் பழகிடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 75% பழகிடலாம். மீதியானது உங்களுடைய கையில் இருக்குது. வாங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லா இடங்கள்லையும் வந்து வேலை சொல்லித்தர மாட்டாங்க, யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சில நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு கட்டடத்தில் போய் அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே அடுத்து நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து நல்ல முறையில் பழகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வாங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வருகிறத மட்டும் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க, இல்லைன்னா என் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.